இயேசு வந்தார், புத்தர் வந்தார், மகாவீரர் வந்தார், வள்ளுவர் வந்தார், வந்தாங்க, எல்லாரும் வந்தாச்சு. வந்தவங்க எல்லாம் சொன்ன ஒரே உண்மை, கடவுளை அடைய வேண்டும், இறைவனை பெற வேண்டும், திருவருளுடைய எப்படியாவது சேரணும் இல்லையா? இப்போ வள்ளல் பெருமான் வந்து முதல் ஜீவகாருண்யம் நம்ம எழுதுகிறோம். பெருமான் எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் சொல்கிறாரு. இப்போ உங்களை நான் சில விஷயங்களை நேர்முகமாக கேட்குறேன். அதை நீங்கள் அறிவு சார்ந்து, அகம் சார்ந்து, ஆத்ம ஞானங்கிற விஷயத்தை தள்ளி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சில உண்மைகள் புரியும். ஏன்னா எல்லாரும் சொல்கிறாங்க விசாரம் செய்யணும். முதல் நிலை விசாரம், அப்புறம் பரோபகாரம். இந்த விசாரம்னா அடிப்படையில் என்ன? எத்தனை பேருக்கு விசாரத்தை பற்றி ஒரு தெளிவு தெரியும்? என்னென்ன உணவு எடுத்துக்கணும், என்ன உணவு எடுக்கக்கூடாது, எதை எதை செய்தார், எதை எதை செய்யக்கூடாது, எல்லாருமே நியாய தர்ம கட்டளைக்கு உட்பட்டு நியதியாக சொல்லப்பட்டது.